வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதித்யா ரியல் எஸ்டேட் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே இமிடியேட்டாக உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலிமா இடம் விற்கணும் அல்லது வாங்கணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏடி நம்பரை கரெக்டாக பார்த்துட்டு எனக்கு கூப்பிடுங்க. அப்போ தான் நான் இந்த இடத்த பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீடு தானுங்க. அப்பார்ட்மெண்ட் வீடுங்க இது. மொத்தம் வந்து கீழே மூணு வீடு, மேலே மூணு வீடுன்னு இருக்குதுங்க. கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டுங்க. வாடகை வரக்கூடிய கட்டிடங்க. நல்லா டெவலப்பான ஏரியாவாக இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. மொத்தம் வந்துங்க அஞ்சரை சென்ட்டுலிங்க. கிழக்கு வடக்கு கார்னருங்க. கீழே மூணு வீடு, மொத்தம் மேலே மூணு வீடுங்க. மொத்தம் வந்து ஆறு வீடுங்க இது. வாங்க போய் பார்ப்போம். ஒரு வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய்னுங்க. மொத்தம் வந்துங்க முப்பத்தாறாயிரரூவா வாடகை வருதுங்க. ரெண்டட் இன்கம் ப்ராப்பர்ட்டிங்க. எல்லாமே தார்ஸ் கட்டடங்க. போருங்க, இபி, மோட்ரு கனெக்ஷனுங்க, வாட்டர் கனெக்ஷன் அப்படின்ட்டுங்க எல்லா வசதிகளோடையே இருக்குதுங்க. ஒரே ஒரு வீடு மட்டும் உள்ளே காமிக்கிறேங்க. பெட்ரூமு, ஹாலு, கிச்சனுங்க, அட்டாச் பாத்ரூமோடு இருக்குதுங்க. இது ஆறு வீடுமே சேம் ஒரே மாதிரியே இருக்குங்க. இது வந்து ஹாலுங்க. எல்லாம் வாஸ்துப்படியே கட்டிக்கிறாங்க. இது வந்து கிச்சனுங்க. இது ஒரு ரூமுக்கு வந்துங்க ஆறாயிரம்னுங்க. ஆறு வீட்டுக்கு முப்பத்தாறாயிரரூவா வாடகை வருதுங்க. இது வந்து பெட்ரூமுங்க. இது வந்து அட்டாச் வந்துடும். ரைட்டில் இருக்கிறது அட்டாச்சுங்க. மொத்தம் வந்து அஞ்சரை சென்ட்டுங்க இது. பேங்க் லோன் வேணாலும் வாங்கிக்கலாங்க. மேக்ஸிமம் சிபில் ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் அதுக்கேற்ற மாதிரி வாங்கிக்கலாங்க. இந்த கட்டடம் கட்டி ஒரு அஞ்சு வருஷம் தான் இருக்குங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, வாடகை வரக்கூடிய வீடு திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்கு காங்கேயம் ரோடுங்க, முத்தண்ணம்பாளையங்க. முத்தண்ணம்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஒரே கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த வீடு. தெளிவாக இருக்குதுங்க. பில்டிங்கு பக்காவாக இருக்குது. உடனே வாங்கலாங்க.
இந்த இடத்தோடைய ப்ரைஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த நேரில் பார்க்கணுன்னாலும் பிடிச்சிருக்குன்னு வாங்கணும்னு நினச்சாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.